ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So அந்த வீடியோவில் என்னப்பா பார்வதிக்கு மறைமுகமா இல்லை நேரடியாகவே விஜய் சேதுபதி அவர்கள் சொம்பு தூக்குறாரு. ஸோ பார்வதியும் சபரியும் டாப்புக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் விஜய் சேதுபதியுடைய திட்டம். அதற்கு தேவையான விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. அதை பற்றி விரிவாக வந்து சில தகவல்கள் ஒரு சில சப்ஸ்கிரைபர் நமக்கு வந்து அனுப்பியிருந்தாங்க. ஸோ அதை பற்றி ஒரு டிஸ்கஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss season nine Tamil இப்போ தான் இன்ட்ரெஸ்டிங்காக இந்த கேம் வந்து மாறிட்டு இருக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒயில்டு கார்டாக உள்ளே வந்தவங்க எல்லாருமே அவங்க என்னதான் வந்து பெர்ஃபார்ம் பண்ணாலும் அவங்கள வந்து ஒடுக்கி வச்சுட்டு எல்லாரும் ஃபோக்கஸ் பண்ணுறது சபரியும் பார்வதி அப்படின்றாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? சரியா? இந்த மாதிரி நிறைய எனக்கு வந்து மெசேஜ் வந்துச்சு. ஸோ அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஒருத்தர் வந்து அனுப்பிச்ச மெசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா டபிள்யூசி அதாவது ஒயில்டு கார்டு எவ்வளோ எஃபர்ட் வந்து புக் பண்ணியிருக்காங்க. சாண்ட்ரா வந்து சீக்கிரட் டாஸ்க் பண்ணியிருக்காங்க. இன்னும் அவங்களே போட்ட மாதிரி பிக் பாஸ் கொடுத்தா பண்ணாங்க. ஏன் அது வந்து இவனுக்கு கொடுத்தா கூட பண்ணியிருப்பாங்க, விக்கல் விக்ரம் கூட பண்ணியிருப்பாங்க அந்த டாஸ்க் கொடுத்துருந்தா. என்னமோ சாண்ட்ராக்கு மட்டும்தான் இவங்க வந்து டாஸ்க் கொடுத்த மாதிரியும் இவங்க வேறு எதுவும் டாஸ்க் கொடுக்காத மாதிரியும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, அடுத்து நம்ம பிரஜின் பிராங்க் ஒன்று பண்ணார்ல உட்காந்து இந்த கம்பெனி எல்லாமே, அது வந்து மிகப்பெரிய ஒரு அளவில் ரீச் ஆச்சான். அதனால் அடுத்து வந்து திவ்யா கேப்டனும் ஆனாங்க, மேனேஜரும் ஆனாங்க, அவங்களும் வந்து நல்லா இருந்தாங்க. ஆனால் இந்த ஒயில்டு கார்டு என்ட்ரிஸ் உள்ளே வந்தவங்கள ஒரு எலிமினேஷனுக்காக ஒரு இறை ஆக்கப்படுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எதுக்கு கெஸ்ட்டை உள்ளே கொண்டு வரானுங்க, ஆதிரையை உள்ளே அனுப்புகிறானுங்க, அப்புறம் வந்து உள்ளே வந்து ஃபாரூக்கு ஃபேவராக வந்து பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி. யார் யாருக்குன்னா ஃபாரூக்கும் சபரிக்கும். ஏன் வந்து எல்லாத்துக்கும் நடக்க மாட்டேங்குது மிச்சம் எல்லாத்துக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது பிரியங்கா வந்து ஓப்பனாக வந்து பார்த்தீங்கன்னா அவுட் சைடு என்ன நடக்குது அப்படிங்கிறது, பாருதா ஷோ ரன்னர் அப்படின்றத வந்து அழகாக சொல்லிட்டாங்க. என்னெல்லாம் நடந்துச்சு வெளியே, எப்படிலாம் ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு அவுட் சைடில், கேமராவில் எப்படிலாம் இருக்குது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லிட்டு இருக்கும் பொழுதே டக்குன்னு கேமரா மாற்றிட்டாங்க, ஏதாவது பேசுறது கேட்ட போகிறாங்கன்ட்டு கரெக்டாக அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து அதுக்கடுத்து கெஸ்ட்டாக போனால் நம்ம தீபக் மஞ்சரி இருக்கட்டும், எல்லாரும் உள்ளே போயிட்டு அவங்க வந்து சாங்கு மூலமாக, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ராவர்ஸ் மூலமாக சபரி கிட்ட வந்து அந்த ஸ்டாச்சு நின்னப்ப வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருந்தாங்க. அதை பற்றி யாருமே வந்து பேசலை. இப்போ எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு விஜய் டிவியோட திட்டம். திவ்யா எலிமினேட் பண்ணிடுவீங்க, சாண்ட்ரா எலிமினேட் பண்ணிடுவீங்க, பிரஜன் எலிமினேட் பண்ணிடுவீங்க, அவ்வளோதான். ஸோ முட்டாளாக்காதீங்க மக்களை. டபிள்யூசி இனிமேல் போக போகிறவங்க எல்லாத்துக்குமே ஒயில்டு கார்டை போகிறவங்க பார்த்துக்கோங்க, எலிமினேஷன்ஸுக்கு நீங்கள் வந்து பக்கடக்காய் ஆயிடுவீங்க. அப்போது உண்மையிலேயே இது கருத்தா, நிஜமான கருத்தா, இல்லை உங்களுடைய கருத்து என்ன இதில் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்கிறேன், இது உண்மையான கருத்தா இல்லையான்னு தெரில. ஒயில்டு கார்டு உள்ளே வந்தவங்க அவங்களுடைய பங்களிப்பு கொடுத்தாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. எவ்வளோ வாரம் கொடுத்தாங்க?
ஒரு வாரம் கொடுத்தாங்க, கரெக்டா? சரி, அடுத்து உள்ளே வந்தவங்க பார்வதி கிட்ட ஏன் ஷோ ரன்னர்னு சொல்கிறாங்க சொல்லுங்க பாப்போம். ஏன் அதை வந்து அலோவ் பண்ணுறாங்க சொல்கிறதுக்கு? ஏன்னா ஷோவே திவாகரன் பார்வதி வச்சு தான் போயிட்டு இருந்துச்சு அவங்க வரும்போது. வேற யாரும் பெர்ஃபார்மே பண்ணலையே. யார் பண்ணாங்க சொல்லுங்க? நெகட்டிவா பாரு, நெகட்டிவா திவாகர் மட்டும்தான் இந்த ஷோவுடைய கண்டென்ட். வேற யார் ரன் பண்ணான்னு சொல்றேன் இந்த கேமை. அவங்க ரெண்டு பேரும் திவாகர் போன அந்த ஒரு வாரம் எப்படி நிசப்தமா இருந்தது, உங்களுக்கு அது புரியலையா? கோயில்கார வந்தது தானே, ஏன் ஒன்றும் பண்ணல? இங்க நம்ம குற்றம் சாட்ட வேண்டியது சேதுபதி அவர்களுடைய ஹோஸ்டிங். அவர் தான் யாருடைய கேமையும் விளையாட விட மாட்டார். கமருதீன் வந்து சூப்பராக விளையாடுறாருன்றார். அவர் என்ன விளையாடுறாரு? அரோரா கூடயும் பாரதி கூடயும் படுக்கிறத தவிர அவர் என்ன விளையாடினா? மடியில போய் படுத்துக்கிறாங்க. என்ன கேம் ஆடினா சூப்பராக விளையாடுறீங்க அப்படின்றாரு. அப்போ two to two two Vijay Sethupathi மாதிரி இங்கே ஆடினா சூப்பர் கேமா? இதுவே எனக்கு அந்த டைமென்ஷனே புரிய மாட்டேங்குது. அப்புறம் பாருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க, பாரு கிட்ட கெஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாங்க. ஆமாங்க, பாசிட்டிவ் விஷயத்த எல்லாரும் உள்ளே வந்து சொல்ல தான் செய்வாங்க. டபிள்யூ அதாவது டபிள்யூசி வந்து எதுவுமே இல்லாமல் எதுவுமே இல்லாமல் அந்த கேமை நடந்தாங்க. ஏன் ஒயில்டுக்காரன் தான் வெளிலன்னு சொன்னாங்க. உங்கள் கேம் இப்படி இருக்குது, நீங்கள் குரூப் ஆடுறீங்க, கனி குரூப்பிசம் பண்ணுறாங்க, மிளகரசம் பண்ணுறாங்க, நாங்கள் எல்லாரும் வந்து குரூப்பிசத்தை உடைப்போம்னு சொல்லிட்டு அந்த கேமை தான் உள்ளே ஆடி நீங்கள் ஆடினீங்க. நீங்கள் என்ன ஸ்பெசிஃபிக்காக ஒரு கேம் ஆடினீங்களா? ஒயில்டு கார்டு ஒரு வாரத்தில் அப்புறம் அப்படியே சைலண்டாக படுத்துட்டீங்க. இதில் நீங்கள் வேறு என்ன பண்ணீங்க கேமு? இதெல்லாம் நீங்கள் யோசிக்கணும். நீங்கள் ஒழுங்காக விளையாண்டா ஃபோக்கஸ் உங்களை நோக்கி போக போகுது. அடுத்து சாண்ட்ரா திவ்யாவும் வந்து பிரஜனும் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு உள்ளே வந்துட்டு ஒரே வாரம் கத்திட்டு அடுத்த நாள்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அம்பி மோட் ஆகிட்டாங்க எல்லாருமே. எல்லா காரணம் அப்படின்னு சொல்லிங்கன்னா விஜய் சேதுபதி தான், வேற என்ன? அவர் போட்டு எல்லாத்தையும் அடிக்கிறது தான் காரணம். கமருதீன் பிளே போச்சு, போன சீசனில் அருண் அண்ட் ராணுவ பிளே போச்சு, இந்த சீசனில் திவ்யாவோட பிளே போச்சு, சாண்ட்ராவோட பிளே போச்சு, எல்லா பிளேயும் போயிடுச்சு. யாராலும் ஆட முடியாது. பாரு நாலு வாரமாக அமைதியாக தானே இருக்காங்க, எங்கே விளாட்றாங்க? ஆனால் அவங்க சில சில சண்டைகள் சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பண்ணி கொஞ்சம் ஹைலைட்டாக ப்ரொமோ வர்றதுக்கான அந்த நாலேஜ் இருக்கனால பாரு வந்து தப்பிக்கிறாங்க. இப்போ திருப்பியும் ஆதிரை வந்து உள்ளே போய் பாரு கிட்ட இருக்கிற அந்த ஃபீட்பேக்லாம் சொல்லி கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம் மாதிரி சொல்லி அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேமை மெருகேற்றிடுவாங்க. ஸோ பார்வதியும் ஆதிரையும் ஒரு கூட்டணியாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்கிறது அப்படிங்கிறது எந்த விதத்தில் நியாயங்கிறது தெரியல. அது ப்ரொமோ த்ரீ வரட்டும், அதில் உண்மையிலேயே அவங்க வந்து அந்த மாதிரி வந்து சொல்ல போகிறாங்களா இல்லை என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம ஜட்ஜ் பண்ண வேண்டாம். அதே மாதிரி விஜய் சேதுபதி கை தட்டி சிரிச்சிட்டார் பார்வதி சொன்னோன்னே அப்படிங்கிறது அது எடிட்டிங்காக கூட இருக்கலாம். அதை நம்ம எபிசோட் பார்த்து தான் கன்ஃபார்ம் பண்ண முடியும். விஜய் சேதுபதியும் வந்து வன்மம் பிடிச்சிருக்காரா பார்வதி மேலே அப்படின்னு சொல்கிறேன், சரியா? ஸோ இப்பயும் பார்த்தீங்கன்னா கேம் வந்து ஃபோக்கஸ் ஃபுல்லாகவே பார்வதி பக்கம் தான் போகுது. சபரிக்கு கேம்லேயே இல்லை இது வரைக்குமே. எப்படி ஃபேவர் பண்ணுறாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க எனக்கு புரியல. சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே சபரி கேமுக்குள்ளே மொதல் வரட்டும், அப்புறம் பேசுவோம். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்தி.